Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சியில தோழர் மகிழன் நம்மளோடு அரசியல் பேசுவதற்காக இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், உத்தவ் தாக்கரே டெல்லி பயணம், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை சந்தித்திருக்கிறார். மூன்று மாநிலம், அதாவது 4 மாநில தேர்தல்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா அதை குறித்து சோனியா காந்தி அவர்கள் சொன்ன விஷயம், 12 இடங்களுக்கான ராஜ்யசபா தேர்தல் வருது, அது போக உத்தரப்பிரதேசத்துல இடைத்தேர்தல் வருது. இந்த அக்டோபர் மாதத்திற்குள்ளாகவே இந்த 4 மாநில தேர்தல்களும் வரும். அதுல ஜம்மு காஷ்மீர்ல மட்டும் வருதா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு இன்னும். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி மேலும் பலவீனம் அடையும், என்டிஏ வந்து பாஜகவை தனிமைப்படுத்துவாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
சோனியா காந்தியை சந்திச்சது ஒரு முக்கியமான நகர்வா பார்க்கப்படுது. ஏன்னா சோனியா காந்தி ஒரு திட்டவட்டமான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. எப்படி பீகார்ல ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திச்சாங்களோ, அவங்க பிரியங்கா காந்தி, அவரு பீகாருடைய முதல்வர், இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படி வந்து ஒரு கூட்டணி அமைத்து சரியான முறையில ஒவ்வொரு தொகுதி வாரியா வேலை செஞ்சாங்களோ, அது போன்ற ஒரு வேலையை இந்த நடைபெற போகிற இந்த 3 சட்டமன்றங்கள்ல செய்யணும் அப்படின்னு கட்சிக்கு அறிவுறுத்திருக்கிறதா செய்திகள் வருது. நீங்க சொன்ன மாதிரி காஷ்மீர் வந்து இப்போதைக்கு நடக்குமா இல்லையாங்கிற சந்தேகங்கள் இருக்கு. இந்த 3 சட்டமன்ற தேர்தலை குறி வச்சு காங்கிரஸ் கட்சி வேலை செய்யணும் அப்படின்னு முடுக்கி விட்டுருக்கிறதா சொல்றாங்க. நான் இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தியினுடைய நடைபயணம் இந்தியா கூட்டணியை ஒன்றிணைப்பதற்கும் எம்பி எலெக்ஷன்ல மிகப்பெரிய அளவுக்குல காங்கிரசுக்கு வெற்றியை ஈட்டி தந்ததுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. அந்த வகையில இந்த 3 மாநிலங்கள்ல ராகுல் காந்தியை நேரடியாக சென்று பரப்புரை செய்யணும், அனைத்து கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற அனைவரும் வந்து காங்கிரசினுடைய ஐடென்டிட்டியா இருக்கிற ஒவ்வொரு தலைவரும் நேரடியாக களத்தில் சென்று இதை வந்து ஒரு முக்கிய தேர்தலா கணக்கில் வைத்துக் கொண்டு நீங்க வேலை செய்யணும்.
ம்.
எம்பி எலெக்ஷனோட நம்முடைய பணி முடிஞ்சிட்டுதான் நினைக்க வேணாம், இதற்கு அப்புறமும் பிஜேபியை தோற்கடிப்பதற்கான களம் இந்த 3 மாநில தேர்தல் தான் அப்படின்னு அவங்க பேசினதா நமக்கு தகவல்கள் வருது. நாமளும் அப்படிதான் பாக்குறோம். ஏன்னா ஏற்கனவே மாநிலங்களவை மக்களவையில பெரிய பெரும்பான்மை இல்லாத ஒரு கட்சியா தான் பிஜேபி இருக்கு. கூட்டணி கட்சிகளுடைய தயவுல தான் இருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளிலும் சில இடங்கள்ல இப்போ சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கிட்டா மாநிலங்களவையில சந்திரபாபுக்கு எதிர்கட்சியா இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டா ஏடிஎம்கேனுடைய ஆதரவு மாநிலங்களவையில தேவைப்படுது. ஆனா ஏடிஎம்கே தர மறுக்கிறாங்க. ஏன்னா மாநிலத்துல அவங்க 2 பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கு. அதை அண்ணாமலை போன்றவர்கள் அதை வந்து சரி செய்ய மறுக்கிறாங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டினுடைய முக்கிய தலைவர்கள், பிஜேபியினோட முக்கிய தலைவர்கள் அண்ணாமலையை தூக்கி எறிஞ்சிட்டு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை வந்து சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் மாநிலங்களவையில இவங்களுடைய பெரும்பான்மை இல்லாதது ஒரு முக்கிய காரணம்.
ம்.
RSS தொடர்ந்து பிஜேபி மீது வெறுப்பை கக்குவதற்கு அது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் நினைக்கிற எந்த மசோதாவையும் கொண்டு வர முடியல, நிறைவேற்ற முடியலங்கிறது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துது அவங்களுக்கு. அந்த வகையில எல்லோரையும் இவங்க வந்து சரி செய்கிற இடத்துலதான் இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் இன்னும் பின்னடைவை சந்திக்கிற பட்சத்துல இன்னும் வலுவிழந்து செயல்படாத ஒரு அரசாக பிஜேபி அரசு மாறும் அப்படிங்கிற ஒரு ஒன்று இருக்கு. இதை சரியாக எதிர்கட்சி கையில் எடுத்து வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு. இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களை கூட நீங்க வந்து கொண்டு வந்து இந்த மாநிலங்கள்ல வேலை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஆலோசனைகள்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதற்கு பல கட்சிகளும் வந்து ஆதரவு தெரிவிப்பாங்கங்கிற நம்பிக்கையும் இருக்கு. ஏன்னா இந்த குழப்பங்களை பல இடங்கள்ல இவங்க செய்ய முயற்சி பண்றாங்க. ஆளுநரை வைத்து செய்யறாங்க. இன்னும் நேரடியா மாநிலங்களை பிரிக்கிற ஒரு முயற்சியும் நடக்குது. ஏற்கனவே தமிழ்நாட்டுல அந்த மாதிரி பொருள்களை பண்ணாங்க. இப்போ காஷ்மீரை உடைச்சு வச்சிருக்காங்க. இப்ப அடுத்து மேற்கு வங்கத்தை உடைக்க போவதா ஒரு செய்தி ஒண்ணு கிளம்பி இருக்கு. ஏன்னா மேற்கு வங்கத்துல தொடர்ந்து மம்தா பானர்ஜி தன்னுடைய அதிகாரத்தை நிறுவிக்கொண்டே இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுடைய புள்ளி விவரங்கள் படி ஆய்வு பண்ணதன் அடிப்படையில அடுத்து ஒரு 2 தேர்தலில் கூட அவங்களை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அடுத்த முறையும் மம்தா தான் வருவாங்க அப்படிங்கிற விவரங்கள் கிடைக்குது. அதனால இதை வந்து உடைக்க முடியுமா? பிஜேபி கணிசமாக இருக்கிற பகுதிகள் அல்லது மம்தாவுக்கு பெரிய ஆதரவு இல்லாத இடங்களை வந்து பிரிக்க முடியுமா அப்படிங்கிற திட்டத்துல இறங்கி இருக்கிறதா சொல்றாங்க. இது வந்து RSS ஒரு திட்டத்தின் நீட்சியா கூட பார்க்கலாம். மாநிலங்களை துண்டு துண்டாக உடைத்து ஜன்பத் மண்டலங்களாக பிரிக்கிறது. அந்த அடிப்படையிலிருந்தும் இதை பிரிக்கலாம். இதன் மூலமா பிஜேபியினுடைய செல்வாக்கையும் நம்ம அதிகரிக்க முடியும். இப்போ மக்களவை மாநிலங்களவைன்னு ரெண்டு இருக்கு இல்லையா?
ம்.
அந்த மாநிலங்களவையில மெஜாரிட்டியை கொண்டு வர்றதுக்கு இது மாதிரியான வேலைகளை செய்வதன் மூலமா கொண்டு வர முடியும்னு இவங்க நம்புறாங்க. இப்போ தமிழ்நாட்டுல வந்து 40 தொகுதியில ஜெயிக்கவே முடியலன்னா நீங்க ஒரு கொங்கு மண்டலம், ஒரு வட தமிழ்நாடுன்னு பிரிச்சுட்டீங்கன்னா இப்போ கொங்கு மண்டலத்துல கணிசமா ஜெயிக்க முடியுது. கொங்கு மண்டலத்துல ஜாதி கட்சிகளை இணைச்சு அங்க ஒரு கூட்டணி அமைக்கலாம். அதே போல வட தமிழ்நாட்டுல ராமதாஸ் வந்து அவங்க பக்கம் இருக்கிறாரு, ராமதாஸ் ஜெயிக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு கணக்குகளை போடுறாங்க. அப்போ இவங்களுக்கான ஒரு மெஜாரிட்டி என்பது மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் வர முடியும் அப்படிங்கிறதான் இவங்களோட நம்பிக்கையா இருக்கு.
ம்.
அந்த அந்த அடிப்படையில தான் இந்த வேலைகள்லாம் செய்யறாங்க. ஆகவே அந்தந்த மாநிலங்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்குது. கடுமையான, அதாவது ஒரு மாநிலத்தையே பிரிப்பது என்பது அந்த மக்களின் உணர்வு சார்ந்த விஷயமா மாறுது. அதை வந்து மக்களிடத்துல கொண்டு போய் அந்த மாநில முதல்வர்களோ அல்லது மற்றவர்களோ வந்து கொண்டு போறாங்க.
மம்தா வந்து தொடர்ந்து இது முன்னெச்சரிக்கையா பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல நம்ம தொடர்ந்து அதை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஆளுநரை வைத்து குடைச்சல் கொடுக்கிற மாநில முதல்வர்கள், மாநிலங்களை சார்ந்தவர்கள் இதை தீர்க்கமாக எதிர்க்க வேண்டும். பிஜேபியை வளர விடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா பல கட்சிகளை உடைச்சிடுறாங்க. அதனால இப்போ கூட்டணியில இருக்கிற இவங்க ஆந்திர முதல்வரும் பீகார் முதல்வரும் கூட இந்த 5 ஆண்டுகள்ல என்ன என்ன நடக்கும் அப்படிங்கிற பயத்தோட தான் இருக்கிறாங்க. எப்ப வேணா வந்து அவங்களும் கூட இவர்களுக்கு எதிராக திரும்புவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு கணிக்கப்படுது.
ம்.
ஆக இந்த 3 மாநில தேர்தல் வந்து மிக முக்கியமா பார்க்கப்படுது. பிஜேபி பெருவாரியாக தோல்வியை நோக்கி நகரும் அப்படின்னு தான் பார்க்கிறோம். சிறு இடங்கள்ல அவங்க சில தெலுங்கானால வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்படி இப்படி பல இடங்கள்ல வெற்றி பெற்றால் கூட அவங்களுக்கு மெஜாரிட்டி என்பது கிடைக்காது. ஏன்னா இங்க மெஜாரிட்டி 113 வேணும். பிஜேபி 86 இடங்கள், 86 உறுப்பினர்கள் தான் வச்சிருக்கு.
ம். ம்.
கூட்டணியோட சேர்த்து 101 தான் வச்சிருக்கு. அப்படிங்கும்போது 12லயும் ஜெயிக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சிக்கு ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குன்னு பார்க்கப்படுது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். கண்டிப்பா தோழர். இப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா வக்ஃபு, அந்த வக்ஃபு திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, மக்களவையில தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அது நிறைவேறணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு கூட்டணி கட்சிகளுடைய தயவுகள் வேணும். ராஜ்யசபாலையும் கூட்டணி கட்சிகளுடைய தயவு தாண்டி இன்னும் ஒரு சில எம்பிக்களுடைய தயவு வேணும். இப்போ ஒரிசா நவீன் பட்நாயக் கட்சியில இருந்து, ஜெகன்மோகன்ல இருந்து, ஏன் அதிமுகல இருந்து கூட அவர்களுக்கு தேவைப்படும். இந்த விஷயத்துக்கு இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இடம் கொடுப்பாங்களா, ஒத்து போவாங்களா? அப்படி ஒத்து போனா மக்கள் மத்தியில இவர்களும் தனிமைப்பட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி வந்து ஜெகன்மோகன் வந்து பாஜக கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டத்துக்கும் ஆதரிக்க போய் தான் இன்னைக்கு ஆந்திரால ஆட்சி இழந்திருக்கிறாரு. அதே கதை தான் நவீன் பட்நாயக்குக்கும். தோழமை கட்சி மாதிரி கூடயே டிராவல் பண்ணாரு. இன்னைக்கு மக்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. தெளிவா இன்னைக்கு கருத்து கணிப்புல சொல்றது, நீ பிஜேபியோட சாஃப்ட் ஹேண்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல்வி உறுதி அப்படிங்கிற இதுதான் ட்ரெண்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த வக்ஃபு விஷயத்திலையும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் நீங்க தமிழ்நாட்டுல எடப்பாடிக்கும் அந்த நிலைமை தானே. எடப்பாடி வந்து இன்னும் சொல்ல போனா ஓபிஎஸ் எல்லாத்துக்கும் சைன் போட்டாரு, எடப்பாடியும் எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டாரு.
ம்.
எதுக்குமே அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. திமுக கூட வெளிநடப்பு செஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம்.
ஆனா இவங்க எந்த விதத்துலயும் அவங்க வந்து மோடிக்கு எதிராக செயல்படவே இல்லை. இன்றைக்கும் கூட அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் தான் பிரச்சனை, மோடிக்கும் எடப்பாடிக்கும் பிரச்சனை இருக்கிறதா நமக்கு தெரியல.
ம்.
ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ்ஐ மோடி ஆதரிப்பதால எடப்பாடியால நெருங்கி போக முடியல, அவ்வளவுதான். அவர் வந்து நேரடியா போய் மோடியை சந்திச்சுட்டாருன்னா வேலை முடிஞ்சிருச்சு. அண்ணாமலை மட்டும் இங்க தலைமை பொறுப்புல இருந்து நீக்கிட்டா எடப்பாடி பிஜேபி கூட்டணி வந்து சேர்ந்துரும் தான் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த கட்சிகளை உடைச்சி துண்டாடி அது ஒண்ணும் இல்லாம பண்றதுல கூடவே பயணிக்கிற இடத்துல கூட அதை செய்யறாங்கிறத நம்ம எல்லா மாநிலங்களையும் பார்க்கிறோம். அது வந்து இந்த இந்த குறிப்பிட்ட சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிக மோசமான, கடுமையாக எதிர்க்கப்பட வேண்டியது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்குது. இஸ்லாமிய நிலங்களை வந்து ஏற்கனவே பல இடங்கள்ல தலைநகர் உட்பட, இந்தியாவின் தலைநகர் உட்பட புல்டோசர் அரசியலை இவங்க கையில் எடுத்தாங்க கடந்த நாட்கள்ல. மிகப்பெரிய அளவுல எந்த காரணமும் இன்றி, எந்த முன்னறிவிப்பும் இன்றி வீடுகள் வந்து இஸ்லாமியர் வீடுகள் குறிவைத்து இடித்து தள்ளப்பட்டது. ஆட்கள் உள்ள இருந்தது கூட இவங்க வந்து பொருட்படுத்தாம செத்தா சாகட்டும் அப்படின்னு இடிச்சு தள்ளாங்க. அது போன்ற ஒரு ஏற்பாடு தான் இந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டமும் அவங்களுடைய நிலங்களை எல்லாம் பறிப்பதற்கான ஒரு முயற்சியா தான் இதை கொண்டு வராங்க. இங்க நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பேட்டி கொடுக்கும்போது இது வந்து ஏழைகள், இஸ்லாமியர்கள் இருக்கிற ஏழைகளுக்கான ஒரு திருத்த சட்டமா வருது, அவர்களுக்கு வந்து ஏதோ அந்த நிலங்கள்லாம் பிடுங்கி ஏழைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு ஏதோ அமித்ஷா சொன்னதா சொல்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆனா அப்படி எந்த சட்டத்துல அந்த எந்த எந்த இதுவும் இல்லை. இவங்க எப்படி வந்து எந்த முன்னறிவிப்பும் இன்றி ஒரு கையெழுத்துல உத்தரப்பிரதேசத்துல நிலங்களை பிடுங்கி கொள்ள முடியும், நிலங்களை கையகப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வர்றதுக்கு மசோதா தாக்கல் பண்ணாங்களோ, எப்படி வந்து விவசாய நிலங்களை கையகப்படுத்துறதுக்கு இந்திய அளவுல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களோ, தொழில்களுக்கு விவசாய நிலங்கள் மக்கள் கருத்து கணிப்பு தேவையில்லை, சூழலியல் சார்ந்த மதிப்பீடு அறிக்கையெல்லாம் பெற வேண்டியதில்லை, அரசு நினைத்தா எப்போ வேணா நிலங்களை பறித்துக் கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனா சிறப்பு பொருளாதார மண்டலங்களாக அறிவித்திருக்கிற பகுதிகளில் காம்பன்சேஷன் பத்தி கூட பேச வேண்டியதில்லை, அரசு எந்த இடத்த நினைக்குதோ அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற சட்டங்கள் எல்லாம் இந்த பிஜேபி அரசு தான் கொண்டு வந்தது. அதுபோல இஸ்லாமியர்கள் நிலங்களை அவங்க பெருவாரியா கல்விக்கூடங்கள் நடத்துறாங்க, மசூதிகள் வச்சிருக்காங்க, மசூதிகள் சார்ந்து அரபு கற்றுக் கொடுக்கிற பள்ளிக்கூடங்கள், இப்படி பல நிலங்கள் வச்சிருக்கிறாங்க. வர்த்தக ரீதியா பல இடங்கள் நகரங்கள்ல பெருவாரியான இடங்கள் வர்த்தக ரீதியா அவங்களுக்கு வந்து இருக்கு. இந்த நிலங்களை எல்லாம் ஒரு கையெழுத்துல ஒரு சட்டத்துல இது செல்லாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்புல இதை அரசு கையகப்படுத்துறது அல்லது இந்துத்துவ ஆட்கள் வந்து கையகப்படுத்துவது என்கிற ஒரு நிலைமைக்கு தான் இது வித்துடும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த விஷயத்துல எந்த கட்சி ஆதரவு தெரிவித்தாலும் மக்கள் மத்தியில அது கடுமையான எதிர்ப்பை சந்திக்கும். ஏற்கனவே இப்ப தமிழ்நாட்டுல திமுக தான் வந்து சிறுபான்மையினர் கட்சின்னு பார்க்கப்படுது. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கட்சின்னு திமுக தான் பார்க்கப்படுது. அதே போல பல பல இடங்கள்லையும் காங்கிரஸ் தான் வந்து சிறுபான்மையினர் அதுக்கு ஆதரவான கட்சின்னு பார்க்கப்படுது. பிஜேபிக்கு கிட்டத்தட்ட எல்லோரும் எதிர்ப்பாக தான் இருக்காங்க. ஒரு சில வேலூர் இப்ராஹிம் போன்ற நபர்களை கையில வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர்கள்ங்கிற முகமூடியை போட பாக்குறாங்க.
ம்.
ஆனால் இஸ்லாமியர்களுக்கு நல்லா தெரியும் யார் வந்து நம்முடைய எதிரி, யார் வந்து நம்முடைய தோழமை சக்தின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே இந்த சட்டத்துக்கு எந்த கட்சி ஒப்புதல் கொடுத்தாலும் அந்த மக்கள்கிட்ட இவங்க பெரிய வெறுப்பை சம்பாதிப்பாங்க, பொதுமக்கள்கிட்டையும் இவங்க வந்து தனிமைப்படுத்தப்படுவாங்க அப்படிங்கிற நிலைமை வந்து இந்த கட்சிகளுக்கும் தெரியும். அதனால அப்படி இது மாதிரியான சட்டங்களுக்கு வந்து ஆதரவளிக்க போவதில்லை.
ம்.
தொடர்ந்து இது போன்ற சட்டங்களை இவங்க முன்னிறுத்தன் மூலமா பிஜேபி ஒட்டுமொத்தமாகவே தனிமைப்படுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. நாடாளுமன்றத்திலையும் இவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, மக்களவை மாநிலங்களவையில இரண்டு அவைகளையும் பெரும்பான்மை இல்லை. அதனால தொடர்ந்து இது போன்ற முயற்சிகளை இவங்க செய்வாங்கன்னா மக்கள் மன்றத்திலையும் இவங்க வந்து தனிமைப்படுத்தப்படுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.